Hello traders and investors, 27/8/2024 செவ்வாய்க்கிழமைக்கான முன்பங்கு சந்தை பகுப்பாய்வு, அதாவது டியூஸ்டேக்கான pre market analysis. Stock market தொடங்குறதுக்கு முன்னாடி ஃபண்டமெண்டலி என்ன இன்ஃபர்மேஷன் வந்திருக்கோ அண்ட் நெக்ஸ்ட்டு இன்றைக்கி என்னோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு எஸ்டர்டே எஃப்ஐஐடியோட ஆக்டிவிட்டி பேஸ் பண்ணுறதுக்கு எஸ்டர்டே வந்து எஃப்ஐஎஸ் வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. 483 crore வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ டிஏ பொறுத்தளவுக்கு நெட் பர்ச்சேஸ் தான் பண்ணியிருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா 1872 crores வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரீவியஸாக நம்ம அனலைஸ் பண்ண மாதிரி வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா so Fed rate cut policy வந்து செப்டம்பர் மந்த் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ அதை பேஸ் பண்ணி எஃப்ஐஎஸ் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன். ஸோ எஃப்ஐஎஸ் வந்து ஹோல்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 ட்ரேடிங் சீசனாக வந்து எஃப்ஐஎஸ் வந்து ஹோல்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ வேர்ல்டு வைடாக நம்மளுக்கு என்ன கன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஓவரால் இண்டெக்ஸ் பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ நெகட்டிவாக வந்து நம்மளுக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ அதில் கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு என்ன ப்ரொடிக்ஷன் பண்ணுது அப்படின்னா இன்றைக்கி Nifty 50 index நம்மளுக்கு நெகட்டிவாக 50 பாயிண்ட்ஸ் கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு இதான் வந்து இண்டிகேட் பண்ணுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Dow Jones future, Nasdaq, S&P 500, so all index நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. பெருசாக நியூஸை பேஸ் பண்ணது எதுவும் இம்பாக்ட் பண்ணலை. ஸோ இது வந்து நார்மலாக இன்ஸ்டியூஷனோட மைண்ட் செட்டை பேஸ் பண்ணி ஸோ நம்மளுக்கு நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. So Dow Jones futures end of the day வந்து பார்த்தீங்கன்னா டவுஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் வந்து 0.3% நெகட்டிவ் கம்ப்ளீட்டாக இருக்குது. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா 0.8385 0.85% நெகட்டிவ் கம்ப்ளீட்டாக இருக்குது. S&P 500 so same ப்ரைஸில் வந்து நம்மளுக்கு சேம் பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. குரூடாயில் யூஎஸ்டியை பொறுத்தளவுக்கு குரூடாயில் யூஎஸ்டி ட்ரேட் வந்து எனக்கு மார்னிங் எப்படி கம்ப்ளீட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.30% எனக்கு சாரி $2.330 வந்து எனக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. பிரெண்ட் குரூடாயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா $2.23 எனக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஏரியாவோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு இந்தியன் ஏரியா டோட்டலி எனக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. So I am expecting for the HDFC bank, ICICI, so banking செக்டாரில் some positive vibe இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து நம்மளுக்கு இந்தியன் ஏரியா வந்து ப்ரெடிக்ட் பண்ணுது. So next let's move on the technical analysis. Nifty 50, bank Nifty, fin நிஃப்டிக்கான technical levels. Nifty 50 index so one day time frame வச்சு லாங் டேர்மில் நம்மளோட அனலைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஆல் டைம் ஹையை மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணணும். ஸோ இதான் வந்து நெக்ஸ்ட் நம்மளோட கிடச்சிருக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன். ஸோ இப்போ இருக்கிற லெவலில் இருந்து ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கா இன்றைக்கி டேல அப்படின்னா ஸோ மார்க்கெட் இன்றைக்கி டே வந்து சம் கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே கூட மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு பையிங் ப்ரெஷர் இருந்தால் இன்றைக்கே நம்மளுக்கு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்மளோட ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுது அப்படின்னா நம்மளோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,000 25,400. இதுக்கு இதில் ஒரு சம் கன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கணும். ஸோ அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து கவர் பண்ணுவோம், சரிங்களா? ஓகே, ஸோ நிஃப்டி 50யில் இன்றைக்கி என்னோட ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங் பிளானை நான் என்ன சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு கரண்ட்லி பார்த்தீங்கன்னா 24,900 one of the crucial சப்போர்ட்டாக வந்து எனக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, சரிங்களா? 24,900 one of the crucial support. So market இப்போ இருக்கக்கூடிய பிளேசஸ் பார்த்தீங்கன்னா 25,011. ஸோ இங்கேருந்து எனக்கு சப்போர்ட் எடுக்கணும்னா ஒன்று 24,955க்குள்ளே. ஸோ இதிலேருந்து 24,082, ஸோ 24,982க்குள்ளே மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கணும். ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணால் ஸோ அடுத்த ஒரு 50 பாயிண்ட்ஸ் விழுந்து ஸோ இங்கேருந்து சப்போர்ட் எடுக்கணும். ஸோ இதையும் நம்மளுக்கு பிரேக் பண்ணது அப்படின்னா ஸோ ப்ரீவியஸ் டேவோட ஹையில் வந்து மார்க்கெட் வந்து ஸ்டாப் ஆகணும். ஸோ இதான் வந்து இன்றைக்கான அனலைஸ். ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் எங்கே வந்தால் நம்மளுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படின்னா, ஸோ இந்த ரெண்டு லெவல்லையும் வந்து டச்சப் ஆகி நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போச்சு அப்படின்னா ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு என்ன கன்ஃபர்மேஷனாக நம்மளுக்கு மூவ் ஆகிட்டு இருக்குன்னா, பேங்க் நிஃப்டி எனக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலை வந்து ரீச் பண்ணியிருக்கு, சரிங்களா? ஸோ இங்கேருந்து என்ன கன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி இதில் வந்து ஒரு நல்ல ஒரு இன்னமும் மார்க்கெட் கீழே இறங்கி இதுக்குள்ளே வந்து ஒரு சப்போர்ட் வந்து மேக் பண்ணுது அப்படின்னா, ஸோ இங்கேருந்து உடைக்கணும்னா நல்ல ஒரு மூவ்மெண்ட் கிடைக்கும். இல்லைனா இந்த கேண்டிலோட ஹையை பிரேக் பண்ணிச்சுனாலும் ஸோ நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் வியூ நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் ஷார்ட் டேர்மில் என்ன கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னா, பேங்க் நிஃப்டி ஆல்ரெடி வந்து சப்போர்ட்டில் எக்ஸாக்டாக வந்து உட்காந்துருக்கு. ஒருவேளை நம்மளுக்கு சப்போர்ட் எடுக்குன்னா ஸோ இந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி மார்க்கெட் இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ஸோ இங்கேருந்து கூட நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்படி அப் ட்ரெண்ட் போகுதுங்கிறப்ப 51,300 நம்மளோட நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஷார்ட் டேர்மை பொறுத்தளவுக்கு 51,300 அதுக்கு அடுத்த ரொம்ப இம்பார்ட்டண்டான ரெசிஸ்டன்ஸ், சரிங்களா? 366 வந்து அதுக்கு அடுத்த ரொம்ப இம்பார்ட்டண்டான ரெசிஸ்டன்ஸ். ஸோ this நீங்கள் ஓரளவுக்கு இங்கேருந்து உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கிடச்சி நீங்கள் ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்கன்னா ஸோ இதிலேருந்து நம்ம ரொம்ப அசால்ட்டாக வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து நம்ம ட்ரேட் பண்ணணும். 51,278 to so 314, அதை பிரேக் இருந்துச்சுன்னா 366. ஸோ இது வந்து one of the resistance zone. இதை பிரேக் பண்ணிச்சுன்னா மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அது 51,600 நெக்ஸ்ட்டு போய்ட்டு ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து க்ரியேட் பண்ணி வச்சிருக்கு bank Nifty index. So next another confirmation என்னென்னா ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே. ஸோ ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே பேஸ் பண்ணதுக்கு ஃபின் நிஃப்டி நான் ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நல்ல ஒரு பிரேக் அவுட் ஃபார்மேஷனில் இல்லாமல் ஒரு நார்மலாக ஒரு பிரேக் அவுட் ஃபார்மேஷன் கொடுத்துட்டு, பட் நான் நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய கேண்டில் நல்ல ஒரு புல்லிஷ் ஸ்ட்ரென்த்தோட ஏறிட்டு இருக்கு. ஸோ இதோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,800 தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத கம்மிங் டேஸில் வந்து நம்ம வாட்ச் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரியில் என்னோடய ட்ரேடிங் பிளான் எப்படின்னு அப்படின்னா, ஸோ மார்க்கெட் ஒன்ஸ் எனக்கு ஸோ இங்கே இந்த லோவை பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக இதுக்குள்ளே வந்து சப்போர்ட் எடுக்கும் அப்படிங்கிறதான் என்னோட ஒரு ஐடியாவாக இருக்குது. ஸோ இதையும் நான் வந்து இன்றைக்கி வந்து செக் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ். ஆனால் ஸோ டேவோட ஹை, ஸோ இந்த லெவலில் ப்ராப்பரான பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் கிடச்சுன்னா இங்கேருந்து போய் நம்மளுக்கு இந்த டார்கெட் ஹிட் பண்ணும். 23,537 வந்தால் ஸோ நம்மளோட நெக்ஸ்ட் டார்கெட்டாக வந்து நம்ம ஃபின் நிஃப்டிக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இது வந்து just for long term and short term levels. So intraday levels வேணுன்னா ஃபர்தராக நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அங்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இன்ட்ராடே லெவல்ஸ் வந்து மார்க்கெட் ஹவர்ஸில் வந்து போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? ஓவரால் சம்மர் அண்ட் கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு ஸோ ஃபண்டமெண்டலி வெரி ஸ்ட்ராங் புல்லிஸாக இருக்குது. ஸோ எந்த இது எக்கனாமிக்கல் டேட்டாஸும் இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஸோ நியூஸை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணாமல் this news எல்லாமே பார்த்தீங்கன்னா just fundamental analysis based for short term or long term orient. But இன்ட்ராடேக்கு வந்து உங்களோட டெக்னிக்கல் லெவல்ஸ் என்ன சொல்லுதோ ஸோ அதை பேஸ் பண்ணி மட்டும் தான் ட்ரேட் எடுக்கணும். ரொம்ப இம்பாக்ட் பண்ணுற லெவலுக்கு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா ஸோ அது வேணால் மார்க்கெட் வந்து இம்பாக்ட் பண்ணும், சரிங்களா? பட் எல்லா நியூஸுமே மார்க்கெட்டை போயிட்டு உடனே வந்து இம்பாக்ட் பண்ணாது. எக்கனாமிக்கல் டேட்டாஸை பொறுத்தளவுக்கு எல்லாமே லாங் டேர்மில் தான் இம்பாக்டாக க்ரியேட் பண்ணும். ஸோ உடனே வந்து இம்பாக்ட் வந்து க்ரியேட் பண்ணாது. ஸோ இதை வந்து ஜஸ்ட் மனசில் வச்சுட்டு ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலி கன்ஃபர்மேஷன் கிடச்சா மட்டும் உங்களோட என்ட்ரிஸ் வந்து எடுங்க. ஸோ கன்ஃபர்மேஷன் கிடைக்கணும்னா என்ட்ரி வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பெஸ்ட் வே ஆஃப் ட்ரேடிங்கில் வந்து நல்ல ஒரு க்ரோத் வந்து கொடுக்கும், சரிங்களா? அண்ட் அனதர் வே, ஸோ மறக்காமல் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பின் கமெண்ட்டில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ மேலும் நம்மளோட pre market analysis video and next ஃபர்தராக ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஃபர்தராக இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கணும்னா ஸோ சேனல் வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அதை பற்றின வீடியோ வந்து உங்களுக்கு கம்மிங் டேஸில் வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? And next, so I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. Okay, thanks for watching. Thank you.